ஆளுநர் பதவியை ஒழிக்கணுமா?
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்ததும் ஆளுநர் பதவி ஒழிக்கப்படும் என்ற வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியாக வழங்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணியை இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
ஆளுநர் பதவியை ஒழிக்கிற வரை ஆளுநர் வேந்தராக இருந்து இந்த துணைவேந்தர்கள்லாம் நியமிக்கக்கூடாதான். எப்படி stalin அவரும் பேசி வச்சு பேசுகிறாங்க. ஆளுநர் பதவியை ஒழிக்க முடியுமா? என்ன படிச்சிருக்கீங்களே இவ்வளவு சட்டமெல்லாம் படித்தவங்களுக்கு சட்டமே தெரியலன்னா எப்படி ஆளுநர் பதவியை ஒழிக்க முடியுமா? முதல்ல இது தமிழ்நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் தெரியும். அரசியல்வாதிகளுக்கு நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் முதல்ல கற்றுக்கங்க. அரசியல்னா என்ன, அரசியல் சட்டம் தெரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணுங்கள். ஆளுநர் பதவியை ஒழிக்கணும்னு சொல்கிறீங்களே, திருமாவளவனுக்கு இந்த dmk காரங்க stalin உக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு ஓட்டு போடுறவன் யார்? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 7-8 கோடி மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. 7-8 கோடி மக்களோட பிரதிநிதி தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வர்றவர், எம்எல்ஏ வர்றவங்க, மற்றவங்கெல்லாம். நீங்கள் தமிழ்நாட்டின் ஓட்டு போடக்கூடிய 7-8 கோடி மக்களின் பிரதிநிதி. உங்களுக்கு இருக்கிற அதிகாரம் தமிழ்நாட்டுக்கு மட்டும், அந்த மாநிலத்தில் இருக்கும் அதிகாரம் மட்டும்தான். ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன்னு ஒன்று வருது இல்லை, அதில் இந்தியாவில் இருக்கிற 130 கோடி மக்களும் ஓட்டு போடுறாங்கல்ல, அவங்க ஓட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் பிரதமர், அவங்க தான் மற்ற பதவியில் வராங்க. அப்போ உங்களுடைய அதிகாரம் அதிகமாக, 138 கோடி மக்கள் ஓட்டு போட்டு வரக்கூடிய உங்களுடைய அதிகாரம் அதிகமாக, 130 கோடி மக்களும் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும் பிரதமர் அவங்களுக்கு அந்த அதிகாரம் அதிகமாக சொல்லுங்கள். இப்போ அவங்களும் மக்களாட்சியின் பிரதிநிதிகள் தானே. அவன் 130 கோடியில் தேர்ந்தெடுக்கப்படுறான். அப்போ இந்தியாவை முழுவதும் ஆள்வதற்கு அவனுக்கு தான் தகுதி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்? கூட்டாட்சி தத்துவம். மாநிலத்தில் இருக்கிற உங்களெல்லாம் நீங்கள் ஒழுங்காக வேலை பார்க்குறீங்களாங்கிறத கண்காணிப்பதற்கு உருவாக்கப்பட்ட பதவி தான் ஆளுநர் பதவி. அது எதுக்கு ஒழிக்கணுங்கிறாங்க இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள்? கொள்ளையடிக்கலாம், கேள்வி கேட்க ஆள் இருக்கக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், இவங்களை கேள்வி கேட்க ஆள் இருக்காது. எந்த அத்துமீறல் பண்ணாலும் ஒரு கவர்னருங்கிற ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி இவங்களை கேள்வி கேட்கக்கூடாதுங்கிற சுயநலத்தில் நீங்கள் பேசினாலும் சட்ட விதிகள், கூட்டாட்சி தத்துவம் எப்படி இந்தியாவில் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் யார், 8 கோடியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி யார், 130 கோடியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி யார், உங்களுக்கு அதிகாரம் அதிகமாக, அவர்களுக்கு அதிகாரம் அதிகமாக, அவர்களும் மக்களாட்சியின் பிரதிநிதிகள். இது எதையுமே புரியாமல் இப்படி பேசுனா என்னத்தை பண்ணுறது? அதனால் இப்போ நான் அந்த அரசியல் விழிப்புணர்வுன்னு இது கொண்டு வரேன்ல, இது முதல்ல அரசியல்வாதி, தமிழ்நாடு அரசியல்வாதிகளுக்கு தான் இந்த ப்ரோக்ராம். முதல்ல அவங்களுக்கே அரசியல் தெரியல, சட்டம் தெரியல, அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு. மக்கள் விழிப்புணர்வோடு இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஓரளவு சட்டம் இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சு. அரசியல்வாதி தான் படுமுட்டாள்களாக இருக்காங்க.
அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதற்கும் சொல்கிறேன், இப்படியெல்லாம் வந்துக்கிட்டு சட்டம் தெரியாமல் தீர்மானம் போடாதீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய அடுத்த கருத்து. அடுத்த தீர்மானம், மாநில அரசின் சட்டம் ஒழுங்கு நிர்வாகத்தில் மத்திய அரசு தலையிடக்கூடாதான். ஏன்னு கேட்டீங்க, பொம்பளை போலீஸை கையை பிடிச்சி இழுப்பான் மாநில அரசு, கேட்டால் இது சட்டம் ஒழுங்கு நீ தலையிடாத. அப்போ தானே இவங்க நினைச்சபடி பண்ண முடியும். எம்எல்ஏ போய் அரசு ஊழியர்களை அரசாங்க அதிகாரிகளை கன்னத்தில் அறைவான், எஃப்ஐஆர் போட மாட்டான். மாநில அரசு சட்டம் ஒழுங்கு நீ தலையிடாத அப்படிங்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாநில சட்டம் ஒழுங்குல தலையிடக்கூடாதுன்னா அதுதான். கள்ள ஓட்டு போடுற திமுக காரனை விட்டுட்டு பிடிச்சிட்டு வர்ற ஆளுங்களை வந்துக்கிட்டு எஃப்ஐஆர் போடுவான், கேட்கக்கூடாது. மாநில அரசு நிர்வாகத்தில் சட்டம் ஒழுங்குல தலையிடக்கூடாது. சட்டம் ஒழுங்கு சிரிப்பாக சிரிக்குது உங்களுடைய ஆட்சியில். செய்தியாளரை நியூஸ் 7 செய்தியாளர்களை வெட்டியிருக்கான், ஒரு வருஷம் ஆகுங்கிறாங்க. அவங்க இது பண்ண வெட்டினவன் யார்? உங்கள் திமுக காரன் தானே. டாஸ்மாக்கில் வந்துக்கூடிய பணம் இருக்க அதை கெடுக்கிறாரு, லஞ்சம் இதை இந்த பார் எல்லாம் நடத்துகிறவங்களை அப்படின்னு சொல்லி திமுகவை சேர்ந்தவன் தான் வெட்டியிருக்கான். பட் இப்போ உங்கள் மாநில அரசுங்க நிர்வாகத்தில் மத்திய அரசு தலையிடாமே இருக்கணும்னு வைங்க. உங்கள் துரைமுருகன் உங்களுடைய பெரிய மந்திரி, அவர்கிட்டயே போய் இது செய்தியாளர்கள் கேட்குறாங்க, என்னங்க நியூஸ் 7 செய்தியாளர்களை வெட்டி விட்டாங்களா, அப்படியா, எப்போ அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு வெட்டி டிவிக்களில் பூரா ஓடுது, பத்திரிக்கை பூரா வந்துருச்சு. உங்கள் கேபினெட்டில் மந்திரியாக இருக்கக்கூடியவருக்கு அந்த செய்தியே தெரியல.
சார், தனியார் செய்தியாளரை வந்து தரமாரியா வெட்டியிருக்காங்க.
எப்போ? என்னைக்கு?
இன்னைக்கு தான் சார். தமிழ்நாடு ஃபுல்லா முதலமைச்சர் வந்து 3 லட்ச ரூபாய் நிவாரண உதவி அறிவிச்சிருக்காரு. இப்ப வந்து.
சட்டம் ஒழுங்கை பூரா உங்ககிட்ட விட்டுட்டு மத்திய அரசாங்கம் சும்மா இருந்தால் என்ன லட்சணத்தில் சட்டம் ஒழுங்கு நடக்கும்? நான் நினைக்கிறேன் stalin உக்கே தெரிஞ்சதான்னு தெரியல. ஏன்னா stalin என்ன சொன்னார், எடப்பாடியை பார்த்து துப்பாக்கி சூடு நடந்தது தூத்துக்குடியில், அதை டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன்னு சொன்னாருன்னு கிண்டல் அடித்தார். உங்கள் துரைமுருகன் டிவியும் பார்க்கலையே. செய்தியாளர் கேட்கும்போது தான் அவருக்கே தெரியுது, இந்த லட்சணத்தில் நீங்களும் உங்கள் மந்திரி சபையும் நடக்குது, உங்கள்கிட்ட சட்டம் ஒழுங்கை விட்டால் சீரழிஞ்சு போகாத சட்டம் ஒழுங்கு.